வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். congress சின்னங்களை பற்றி இங்கே பேசலாம் என்று நினைக்கின்றேன். என்ன சின்னம் வைக்கலாம் என்று congress கமிட்டியில் பேசுகிறார்கள். அடுத்த தேர்தலை பார்க்கணும் இல்லையா? நாற்பத்தெட்டுலேருந்து நம்ம அரசியல் சாசனத்தை உருவாக்கக்கூடிய பணிகள் இருந்தாலும் congress கட்சி புனரமைப்பு, congress நிர்வாகத்தை பற்றி பேசும்போது சர்தார் படேல் சொல்லிவிட்டார். காந்தி என்ன சொன்னார்? ரியல் india வில்லேஜில் தான் இருக்குது, அதான் உண்மையான india, கிராமப்புறம். அதனால் congress க்கு வந்து வில்லேஜ், அதாவது கிராமப்புற கலாச்சாரத்தை உள்ள அடையாளம் congress கட்சிக்கு தேர்தல் சின்னமாக வேண்டும் என்றார். நேரு வந்து அறிவியல் பூர்வமாக கேமரா கிமரா இந்த மாதிரி வைக்கலான்னு சொன்னார். நோ நோ பட்டேல் இரட்டைக்காலை நுகத்தடி பூட்டிய அந்த சின்னம் முதல்ல இருந்த இல்லையா, அதை வந்து சர்தார் பட்டேல் சண்டை போட்டு அந்த சின்னம் தான் வேணும்னு பெற்றார். நுகத்தடி பூட்டிய இரட்டைக்காலை சின்னம் கிட்டத்தட்ட அறுபத்தேழு தேர்தல் வரைக்கும் அந்த சின்னம் தான் இருந்தது தமிழ்நாட்டில். நமக்கு எல்லாருக்கும், எனக்கே நல்லா தெரியும். அப்போ நான் தேர்தலில் போட்டி போடுற வயசு எனக்கு வரல. அந்த இரட்டைக்காலை நுகத்தடி போட்டிய இரட்டைக்காலை சின்னம் தான் இருந்தது. பிறகு இந்திரா காந்தி ஆட்சிக்கு வர்றாங்க, காம காம சாஸ்திரி இறக்குறாங்க, kamarajar வந்து இந்திரா காந்தியை பிரதமர் ஆக்குறாங்க. ஒரு நான்கு ஐந்து ஆண்டு காலம் போகின்றது. அப்பமும் இரட்டைக்கால சின்னம் தான் இருக்குது. அறுபத்தி ஒன்பதில் congress ரெண்டாக பிரியுது. இந்திரா தலைமையில் congress உம் Kamaraj, நிஜலிங்கப்பா, எஸ்கே பாட்டில், அதுல்யா கோஸ், குப்தா தலைமையில் இப்போ ஒரு congress ஆக பிரியுது. அது வந்து ஸ்தாபன congress ம்பாங்க, congress சார் ரூலிங்கமாக சொல்லுவாங்க. congress ரெண்டாக பிரியுது. திருப்பதியில் நடந்த ஏஐசிசி மீட்டிங், பெங்களூர் லால்பாக்கில் நடந்த மீட்டிங்கில் பிரியுது ரெண்டு அணியாக. இப்போ தேர்தலை சந்திக்கணும், அடுத்த தேர்தலை சந்திக்கணும். எழுபத்தொன்று தேர்தல் வருது. அந்த தேர்தல் சந்திக்கும் போது ரெண்டு பேருமே தேர்தல் கமிஷனில் நுகத்தடி பூட்டிய இரட்டைக்கால சின்னத்தை கிளைம் பண்ணுறாங்க, எங்களுக்கு தான் வேணும்னு. தேர்தல் கமிஷன் கொடுக்கல, உங்களுக்கு வேறு சின்னம் தான் ரெண்டுக்கும் ஒதுக்குவோன்ட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து ஸ்தாபன congress க்கு ராட்டை நூற்றுற ஒரு பெண் சின்னத்தோடு வந்தது. இந்திரா அம்மா என்ன நினைச்சாங்க, ஏதாவது இப்போது நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக கிராமப்புறமாக இருக்கும் இந்து, அந்த அம்மாவை இந்து கோவிலுக்கு போவாங்க. பிறகு வினோபா கிட்ட போனாங்க. வினோபா வந்து கீதைக்கெல்லாம் உரை எழுதினவர். நீங்கள் மதுரா கோசாலைக்கு போங்க, மதுரா கிறிஸ்டன் அவதார புருஷர் கிருஷ்ணனும்பாங்க, மதுராவுக்கு போங்க. மதுராவுக்கு போய் கோசாலையில் பார்த்தா பசுங்கன்னு இருக்கிறத பார்த்தாங்க. அந்த சின்னம் நல்லா இருக்கும்போது இப்போ ரஜினிகாந்த் இமயமலைக்கு போகிறார் இல்லையா, இமயமலைக்கு அதே மலைக்கு அந்த நேரத்தில் இந்த அம்மா போய் குறி கேட்குறாங்க. அங்கே வாக்கு கேட்குறாங்க, தெய்வ வாக்கு. இந்த சின்னம் தான் நல்லா இருக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. பசுங்கன்னு சின்னம் அப்படித்தான் முடிவெடுக்கப்பட்டது. பிறகு பசுங்கன்னு சின்னத்தை நின்று எமர்ஜென்சி வரைக்கும் பசுங்கன்னு சின்னம் தான் இருந்தது. பிறகு எமர்ஜென்சி பிறகு சிக்மகளூரில் போட்டியிடுறாங்க. சிக்மகளூரில் போட்டியிடும்போது சின்னம் வேணும். சின்னம் வேணும்போது பசுங்கன்னு சின்னம் இல்லை, கிடைக்காது, வேறு சின்னம் தான். அப்போது கை சின்னம். கை சின்னம் எப்படின்னா, கேரளாவில் எமூர் ஹேமாம்பிகா பகவதி கோவிலில் அந்த கை சின்ன வடிவத்தை அந்த இதை கும்பிடுவாங்க. இந்த கால் பாதங்கள் இருக்காப்புல கையை கும்பிடுவாங்க. அதையே சின்னமாக இந்திரா காந்தி வச்சாங்க. இந்திரா காந்தி செக்குலாரிஸ்ட்டுன்பாங்க. செக்குலாரிஸ்ட்னு சொல்லக்கூடாது, கம்யூனல் ஹார்மனி இதுதான் சொல்லணும். இந்தியாவில் பல்வேறு மதங்கள் இருக்குன்னாங்க. மதமே இல்லைன்னா நீங்கள் செக்குலாரிசம் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்திரா காந்தி வந்து இந்து மத சம்பிரதாயத்தை மதித்தவங்க தான். தன் கட்சிக்கே சின்னம் இந்து மத அடிப்படையில் தான் வாங்கினாங்க. இந்த கை சின்னம் வாங்குறதுக்கு யார் யார் காரணம்னாங்கன்னா அதுக்கு நான் சொல்லணும். அனந்தசாமின்னு இங்கே இருக்கிறாரு. எங்கன்னா நம்ம இப்போ பாலம் கட்டிட்டாங்க. எங்கே நம்ம கவிதா ஓட்டத்தில் நம்ம வைஜெயந்தி மாலா பாலி வீடு இருக்கு இல்லையா, ஏத்தாப்புல அனந்தசாமி ரமண கேந்திராவுக்கு ஒரு முக்கியமான ஆள் அவர். அவர் வீட்டில் அங்கே இருந்தது. அந்த அனந்தசாமியும் அப்போ ஆர் வி சுவாமிநாதன் மத்திய அமைச்சர், அவர் அவர் இறந்த பிறகு தான் சிதம்பரம் வந்து சிவகங்கையில் நிற்கிறார். அவர் அந்த இடம் சிவகங்கை தொகுதியில் வெற்றி பெற்று மத்திய அமைச்சர். ரெண்டு பேரும் போய் nedumaran கூட போனார்னு நினைக்கிறேன் நினைவு. வைத்தீஸ்வரன் கோயிலில் ஏடு பார்க்க சொன்னாங்க இந்திரா காந்தி. இதெல்லாம் உண்மை, யாருக்கும் தெரியாது. ஏடு பார்க்க சொல்லும்போது கை சின்னம் நல்லா இருக்குன்னு ஒரு ஒரு தெளிவான ஒரு பார்வை இருந்தது நம்ம தமிழ்நாட்டில். அதற்கு பிறகு சவுந்தரா கைலாசம் ப சிதம்பரத்துடைய மாமியார் நளினி சிதம்பரம் அவருடைய துணைவியார், அவங்களுடைய மாமியாரும் இந்த எமூர் ஹேமாம்பிகா பகவதி கோவிலில் கைதான் அங்கே கும்பிடுவாங்க, அந்த சின்னத்தை வைங்கன்னு அவங்களும் சொன்னாங்க. இந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்திரா காந்தி இந்த கை சின்னத்தை வச்சாங்க. பட்டேல் ரெட்டைக்கால சின்னம், அதை தமிழர்கள் எல்லாரும் கும்பிடுறோம் தை திருநாளில். சங்க மகர சங்கராந்தியில் காளைகளுக்கு மாடுகளுக்கு பூஜைகள் பண்ணுறோம், சூரியனை வணங்கி மாடுகளுக்கு பூஜை பண்ணுறோம். அப்படித்தான் ரெட் ரெட்டைக்கால சின்னை அன்னைக்கு congress ஏற்றுக்கொண்டது. அதற்கு பிறகு பசுங்கன்றும் மதுரா கோயிலில் போய் ஏற்றுக்கிட்டாங்க, கிருஷ்ணன் கோயிலில். இதுக்கு குறிவா தெய்வ வாக்கு வாங்க இமயமலைக்கு இந்திரா காந்தி போனாங்க. மூணாவது எமூர் ஹேமாம்பிகா பகவதி கோவிலில் இருக்க கை வடிவமான சின்னத்தை வச்சுட்டாங்க. பிறகு இவங்க அப்போனா இந்து மத பிரகாரம் தானே congress இருக்கிறாங்க, இல்லை கேட்குறேன். ஏன் நான் சொல்கிறேங்க, இந்து மதம் இந்துத்துவா கூடாது.
இங்கே இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு ஹெரிட்டேஜ் இருக்குது. அந்த மரபு ரீதியாக அந்த வழக்கங்கள் வந்து இந்து மதத்தை சார்ந்தே பல விஷயங்கள் இருக்குது. இப்போது நான் சொல்கிறேன், கிறிஸ்துவ ஆலயங்களை ஏன் இந்து மத மாதிரி ஒரு கோபுரங்கள் கட்டுறாங்க, அந்த கொடி மரங்கள்லாம் கட்டுறாங்க இல்லையா? அது உண்மைதானே? அதனால் க இந்து கலாச்சாரம் வேற, இந்துத்துவா வேற என்பது. இப்போ இப்போ காங்கிரஸ்காரங்க இந்துத்துவா இந்துவா இந்த இந்துத்துவால தான் நீங்கள் நிற்கிறீங்க. இந்த கை சின்னம் யார் எப்படி வந்தது? எம்மூர் கோவிலில் இருக்க சின்னம் தானே. அதுக்கு செய்ய இந்த விஷயங்களை யாருக்கு தெரியாத விஷயங்கள் நான் சொல்கிறேன். யாராவது இது வரைக்கும் இதை பற்றி பேசியிருக்காங்களா? பசுங்கன்னு வந்தது பேசியிருக்காங்களா? பசுங்கன் இந்திரா காந்தி மதுரா மதுரா கோவிலுக்கு போனதும் இமயமலைக்கு போனதும் யாராவது பேசிட்டாங்களா? அதே மாதிரி கை சின்னம் வேணுங்கிறதுக்காக வைத்தீஸ்வரன் கோயில் ஏ ஏடை போய் பார்த்தது யாருக்கா தெரியுமா? சவுந்தரா கைலாச அம்மா போய் அந்த கோவிலை போய் பூஜை பண்ணாங்க தெரியுமா? பிறகு சிக்மூரில் ஜெயிக்கிறாங்க. பிறகு இன்னொரு தேர்தலில் அது பிறகு அன்னைக்கு உங்களுக்கு தெரியும், எங்களெல்லாம் நீக்கப்பட்ட பிறகு எழுபத்தொம்போது தேர்தல் ஜெயிக்கிறாங்க. ரெண்டு தேர்தல் கை சின்னத்தை ஜெயிக்கிறாங்க. இந்திரா அம்மா வந்து மறுபடியும் அதே கோவில் வந்து பரிகாரம் பண்ணிட்டு போனாங்க. காங்கிரஸ்காரன்ட்டு சொல்கிறேன், ஒரேடியாக பிஜேபிக்காரங்க இந்துத்துவா பேசுகிறாங்கிறக்கா இந்துத்துவாக்கு விரோதமாக போகாதுங்க. இந்துத்துவாங்கிறது வேற விஷயம். இந்து நெறி, சமய நெறி, அதை வந்து நீங்கள் எந்த காலத்திலையும் புறந்தள்ளாதுங்க. செக்குலரிசம்னு சொல்கிறதே தப்புங்க. கம்யூனல் ஹார்மனின்னு சொல்லணும். எப்படி அரசியல் சாசனம் இந்திரா காந்தி இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு மதவாதமாக இந்து மத அடிப்படையில் சின்னங்களை படுறாங்க, அப்புறம் எப்படி செக்குலரிசம்னு திருத்துறாங்க அரசியல் சாசனத்தை எமர்ஜென்சி நேரத்தில்? கம்யூனல் ஹார்மனின்னு தான் திருத்திருக்கணும். அதுக்கு முன்னாடி செக்குலரிசம் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இல்லையே. மத சார்பின்மைன்னு சொல்லக்கூடாதே, மத நல்லிணக்கம் தானே சொல்லணும். அப்படி மத நல்லிணக்கம் சொ தான் நீங்கள் சொல்லியிருக்கணும். செக்குலரிசம்னா ஏன் நீ இந்த மூணு சின்னத்தை இப்போ இந்து மத அடிப்படையில் வாங்கினீங்க? நான் அதுக்காக வந்து இந்து மதத்துக்கு ஆதரவு கொடுக்கல. இதெல்லாம் சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள், விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஒரு இந்துன்னு சொன்னால் அயோக்கியன்னு நினைக்கக்கூடாது. எல்லாரும் சகோதரர்கள் தான். அதான் காந்தி நல்லா பாடினாரு, ரகுபதி ராகவ ராஜாராம்னு, பசித்த பா சீதாராம்னு ஏன் பாடினாரு? மத நல்லிணக்கம் இருக்குன்னு காந்தியார் பாடினார். அதே மாதிரி காந்தியார் மேலே உத்தமர் காந்தியை சுட்டாங்க, இந்து இந்து மகாசபா சுட்டாங்க, அது வழக்கு நடந்தது. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. அவர் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டா காந்தி நாட்டு சுதந்திரத்தை வாங்கினாரு இல்லையே. அவர் இறந்துட்டாரு. அவர் காந்தி வீட்டு ஆட்கள் இப்போ எங்கேயும் ஒரு தடவை எம்பியா அந்த கவர்னர் போட்டாங்க மேற்கு வங்காளத்தில், ஒரு தடவை எம்பியான அவங்க வீட்டு பிள்ளை யாராவது அரசியலுக்கு வந்திருக்காங்களா? சர்தார் பட்டேல் அவ்வளவு முக்கிய தலைவர், அன்னைக்கு பிரதமர் ஆகக்கூடிய தகுதி கூட அவருக்கு இருந்தது. கா காந்தியார் விரும்பினால நேரு பிரதமர் ஆனார். அந்த சரிய பழைய குடும்பம் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுமா? மனுபெண் பற்றி பேசணும் இல்லை, நேருவை பார்க்கும்போது கவர்னர்ஷிப்பாக கொடுத்துருக்கலாம்ல, ஒரு ராஜ்யசபாவை கொடுத்துருக்கலாமே. பட்டேல் மகளுக்கு ஏன் கொடுக்கல? பட்டேல் வந்து ஒருத்துவம் இல்லாதால ஒரு அயன் மேன், இரும்பு மனிதர். அவர் என்ன ஹைதராபாத் நீ கிடைச்சிருக்காது, பல சமஸ்தானங்கள் இந்தியாவோட இணைஞ்சிருக்காது. மறு இப்போ எப்படி காஷ்மீர் விவகாரம் இருக்கோ அது மாதிரி பல்வேறு இந்தியாவில் பல பல விவகாரங்கள் வந்திருக்கும். அதை தெளிவில் காஷ்மீர் கூட அவர் தலையிட்டு தான் நல்லா தான் பண்ணியிருப்பார். பட்டேல் அன்னைக்கு சரியாக பண்ணினால்தான் ஹைதராபாத் இப்போ விவகாரம் இல்லாமல் இருக்குது. காஷ்மீர் மாதிரி ஹைதராபாத் விவகாரமாக இருக்கும், பல சமஸ்தானங்கள் விவகாரமாக விவகாரமாக இருக்கும் என்பதை யாரா நினச்சி பார்க்குறீங்களா? நான் இந்த விஷயங்களை வைக்கிறேன், விவாதிங்க. தவறுனா தவறுன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இது விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். பட்டேலை வந்து ஒரு இந்துத்துவவாதின்னு பார்க்காதங்க. எளிமையான நேர்மையான அரசியல், பட்டேலுடைய மெசேஜஸ், பணிகள், நாம் பல செய்திகள் நமக்கு இருக்கின்றன நம்ம செயல்பாட்டுக்கு. அவரை வரலாறே மறைச்சிட்டாங்க. அண்ணா வரலாற்றை எப்படி மறைச்சாங்களோ பட்டேல் வரலாறு மறைக்கப்பட்டது. அண்ணா புத்தகங்கள் உடனே இவ்வளவு பவுண்ட் வால்யூமா வந்ததா? பல புத்தகங்களும் வெளியே வரலையே. ஒன்று சொல்லுங்க, இந்த இடத்துல ராணியம்மா இறந்துட்டாங்க. மதுரம் என் எஸ் கிருஷ்ணனுடைய துணைவியார் மதுரம், ரெண்டு பேர் இருக்காங்க. அண்ணாவினுடைய வளர்ப்பு துவவர் டாக்டர் பரிமளம் அண்ணா எழுதின புத்தகங்களை மறுபதிப்பு கொண்டு வரார். நல்ல அட்டையோட, ரொம்ப சின்ன மலிவான விலையில் நல்ல தயாரிப்பு. அங்கே அண்ணா நினைவிடத்தில் வச்சு விற்கிறார். அன்னைக்கு கலைஞர் முதலமைச்சர். இதை விற்கிறாங்கன்னு சொன்ன உடனே அங்கே விற்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. இதை வந்து ராணி அண்ணா, அதாவது அண்ணாவினுடைய துணைவியாட்ட சொல்கிறார் பரிமளம், டாக்டர் பரிமளம். உடனே மதுரம் அந்த அம்மா கலைவாணருடைய புது மனைவி அழைச்சி கொண்டு க கலைஞரை பார்க்க கோபாலபுரம் வராங்க. கோபாலபுரம் வரும்போது கீழே உட்காந்துருக்காங்க, மேலே உடனே mgr வரார். mgr பொருளாளர் இல்லையா அன்னைக்கு திமுகவில். என்னம்மா இங்கே இருக்கீங்க, என்ன விஷயம்? இல்லையா, நம்ம தம்பி வந்து அண்ணா புத்தகங்களெல்லாம் பிரிண்ட் பண்ணார் டாக்டர் பரிமளம், அங்கே நம்ம அண்ணா சமாதியில் வைக்க வேண்டாம், நினைவிடத்தில் வைக்க வேண்டாம்னு உத்தரவு போட்டாங்களாம். அதான் பா பார்க்க வந்த முதலமைச்சர். என்ன ஒன்றும் பார்க்க வேண்டாம் போங்க, எவ்வளவு புத்தகங்கள் அங்கே இருக்குது, இந்தாங்க செக்கு எப்பவுமே எழுதி தரேன் வாங்கிக்கோங்க, என் லாரி அனுப்புகிற அத்தனை புத்தகங்களை அனுப்பி விட்ருங்கன்னு mgr சொல்லிட்டு போனேன். இதெல்லாம் நடந்தது உண்மை. அண்ணாவை மறந்துட்டாங்க, netaji சுபாஷ் சந்திர போஸ் மறந்துட்டாங்க, சர்தார் பட்டேலை மறந்துட்டாங்க, பகத்சிங்கை மறந்துட்டாங்க. அப்புறம் நீங்கள் பேசுகிற என்ன ஜனநாயகம் இருக்குங்க கேட்குறேன். இங்கே போய் அறிவாளிகள் மாதிரி ஒரு சி சித்தாந்தங்கள் பேசி சிந்தனைவாதிகள் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே ஒரு சில அறிவுஜீவிகள், மண்ணாங்கட்டி அறிவுஜீவிகள், உங்களால் தான் நாசமாகுது நாடு. பட்டேலை வந்து ஒரு விரோதி மாதிரி பார்க்குறீங்களே, பட்டேல் அன்னைக்கு இல்லைன்னா ஹைதராபாத் காஷ்மீர் மாதிரி இன்னைக்கு விவகாரம் ஆயிருக்கும். அவர் போட்ட அடியில தான் எல்லாரும் வந்து இணைஞ்சாங்க இந்தியாவில். காஷ்மீரில் அவர் டீல் பண்ண விடலை நேரு, அதனால தான் இப்போ சிக்கல் இருக்கு. ஏன் ஐநா சபையில் இடம் நிரந்தர உறுப்பினர் இடம் கிடைச்சது ஏன் நீங்கள் மறுத்தீங்க? நேரு காலத்தானே மறுத்தாங்க. பல விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. காஷ்மீர் விவகாரத்தை ஏன் ஐநாவில் கொண்டு மத்திய பண்ணீங்க? பட்டேலுக்கு தெரியாமல், உள்துறை அமைச்சருக்கு தெரியாமல். இது congress வந்து எல்லாரும் congress னா பண்ணையை வீட்டு மாதிரி நினைச்சிட்டீங்க. அதே மாதிரி தான் இப்படி congress ஐ இன்னைக்கு அறிவுஜீவிகளை ஆதரிக்கிறாங்க. மோடி கிட்ட தவறுகள் இருக்கு, பாஜகவில் தவறுகள் இருக்கிற மறுக்கவில்லை. இதே பாஜக தான் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகள் சேர்ந்து போராடினாங்க, சேர்ந்தா நீங்கள் ரெண்டு பேரும் congress வந்து போராடினீங்க. அதே இதே சோசியலிஸ்டுகள், அதாவது ஜெயபிரகாஷ் நாராயண் லோகியோ கீழே வந்தவங்க தானே முலாயம் சிங் யாதவ், நிதிஷ்குமார், லாலு பிரசாத் தான் அவரால் வளர்க்கப்பட்ட அரசியல்வாதி. ஏன்னா இவ அவங்களுடைய பையங்க இன்னைக்கு என்ன எண்ணம் இல்லாமல் congress ஆதரிக்கிறாங்க. எங்கள் congress எதிரி, எக்காலம் எதிரி என்று சொன்னாரே லோகியோ, ஜெயபிரகாஷ் நாராயண் சொன்னாரே, அவரால் வளர்க்கப்பட்ட தலைவர்கள் இன்னைக்கு இல்லை, பல பேர் இறந்துட்டாங்க. நிதிஷ்குமாரும் லல்லு தான் இருக்கிறாரு, பஸ்வான் இறந்துட்டாரு, முலாயம் சிங் யாதவ் இறந்துட்டாரு, மதுலிமா இறந்துட்டார், எல்லாரும் இறந்துட்டாங்க. ஆனால் அவர் பிள்ளைகள் congress ஜேன்னு போட்டுட்டு congress வாழ்கன்னு போட்டிருக்காங்க. இதாங்க இந்திய அரசியல். அது மாதிரி congress சின்னம் வந்து மத சம்பிரதாயத்தோடு தான் வாங்கினாங்க, அது தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒரு இடத்துல கட்டடம் கட்டுறோம், பூமி பூஜை போடுறாங்கன்னா அது ஒரு மரபு ரீதியான கலாச்சார ரீதியாக பார்க்கணும், இந்து மதமாக பார்க்கக்கூடாது. அப்படியான நிலையில் இந்த விஷயங்கள் வெளியே தெரியாத விஷயங்களை இங்கே வைக்கின்றேன். அடுத்த கட்டத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.